ஆச்சாரியனான அவரை பார்த்து மைத்ரேயர் பராசரரை பார்த்து என்னன்னு கேட்கிறார் அப்படின்னா, உம்மட்டமிருந்துதான் அடியேன் எல்லா வித்தியைகளையுமே பெற்றேன், என்னென்ன விதமானதான விஷயங்கள் எல்லாம் ஞாபகங்கள் உண்டோ அதெல்லாம் உங்களிடமிருந்தே தான் அடியேன் பெற்றேன். அதனால மகர்ஷியே, இந்த ஜகத்து எப்படி தோன்றியது, யதா ஜகத்து பபூவ பூயஸ்த யதா மகாபாக பவிஷ்யதிங்கிறதாக ஆரம்பிச்சு ஒரு ஏழு எட்டு ஸ்லோகங்கள்ல கேள்விகளை கேட்கிறார். அவைகளினுடைய சாரம் என்னன்னா, பிரம்மஸ்வரூப விசேஷம் என்ன, எப்படிப்பட்டது பிரம்மங்கிறது, அதற்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய விபூதிகள் பெருமைகள் என்னென்ன, அதை எப்படியெல்லாம் நாம் ஆராதிக்க முடியும், அந்த ஆராதனத்வாரா பெறக்கூடியதான பல விசேஷங்கள் என்ன அப்படிங்கிறத கேட்கிறார். உடனே பராசர மகர்ஷி, நீ இதை கேட்ட உடனே எனக்கு முன்னாடி நடந்திருக்கக்கூடியதான வசிஷ்டர் என்ன சொன்னாரோ அது எனக்கு ஞாபகத்துக்கு வருது அப்படின்னு பூர்வ விற்த்தாந்தத்தை கதனம் பண்றார். தன்னுடைய பழைய கதைய, தன்னுடைய அப்பாவை ஏதோ ஒரு ராட்சச விஷய வேஷத்துல வந்திருக்கக்கூடியவன் கொன்றாங்கிற காரணத்தினால அந்த சக்திங்கிறதான தன்னுடைய அப்பாவை இவர் கோபத்தை எடுத்துண்டு அத்தியந்தமான ஒரு கோப பராவிஷ்டராக ஒரு யாகம் பண்ணி ராட்சச பூண்டே இல்லாமல் போகணும்னு பண்றார். அப்போ தாத்தாவே எத்தனையோ உபதேசம் பண்றார். கோபத்தினால ஏற்படக்கூடிய கெடுதல்கள் என்ன, மூடா நாமேவ பவதி குரோதோமன் ஞானவதாம் குதாஹ அப்படிங்கிறதெல்லாம் சொல்றார். முட்டாளுக்கு தானே கோபம் வரும், ஞானவானா இருக்கிறவன் யார் பேர்ல யார கோபம் படுவான், கோபத்தினால யார யாராலே அடிக்க முடியும். கோபம் என்பது யசசஸ்தபசைவ குரோதோ நாசகர பராஹா. கோபம்ங்கிறது யசஸையும் நாம இது நாள் வரைக்கும் ஒருவேளை சேமிச்சு வச்சிருந்தோமானால் அத்துணூண்டு தபஸையும் கூட அழித்து விடுமே, இப்படி எல்லாம் பண்ற வழக்கம் இல்லையே அப்படின்னு சொன்னார். இந்த பையன் அப்படியும் தன்னுடையதான கோபத்தை ஒண்ணும் குறைக்கிறதுக்காக எவ்வளவோ முயற்சி பார்த்தால் அந்த சமயத்துல தாத்தா சொன்னார், ஒரு மாதிரியாக அந்த யாகத்தை குறைச்சிண்டார், விட்டார். தன்னுடைய வம்ச பூண்டுகள் எல்லாம் ராட்சசர்கள் எல்லாம் நாசத்திலிருந்து இந்த யாகத்தை நிறுத்தின்ற காரணத்தினாலே தப்பித்தார்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுண்டு அந்த அசுராளினுடைய தானம் பூர்வரா இருக்கக்கூடிய புலஸ்திய மகர்ஷி எள்ளி இவரிடத்துல வந்து, நீ இந்த மாதிரி யாகத்தை நிறுத்தினாய், அதனால ராட்சச குலமே தப்பிக்கிறது, அந்த காரணத்தினால உனக்கு இந்த வரத்தை தருகிறேன். புராண சம்ஹிதா கர்த்தா பவான் வத்ச பவிஷ்யதி தேவதா பாரமாட்சம் ச யதாவத் வேத்ஸ்யதே பவான் பிரவருத்தே ச நிவிருத்தே ச கர்மண்யஸ்தமலாமதிஹ மத்பிரசாதாத தவ வத்ச பவிஷ்யதி. எங்க வம்சத்தை நீ காப்பாத்தி கொடுத்தா இந்த யாகத்தை நிறுத்தி அசுர வம்சத்தை, அந்த காரணத்தினால உனக்கு புராண சம்ஹிதா கர்த்தா பவான் வத்ச பவிஷ்யதி. புராணத்தை நீ, புராணம் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு வகையான இலக்கிய வகையை நீ பண்ண போகிறாய். தேவதா பாரமார்த்தியம் ச யதாவத் வேத்ஸ்யசே பவான். தேவதா பாரம்யம் சாட்சாத் விஷ்ணுதான் பரமதேவதைங்கிறதான விஷயம் பாரமார்த்தியத்தை தெரிவிந்து தெரிந்து கொண்டு அதை லோகத்துக்கெல்லாம் தெரிவிக்கணுங்கிறதான அபிப்பிராயத்துல புராணத்தையும் பண்ணுவாய். ரெண்டு சொன்னார். மூணாவது வரம் சொல்றார், பிரவருத்தேச்ச நிவிருத்தேச்ச கர்மணி அஸ்தமலாமதிஹி. பிரவருத்தி கர்மாக்களாகிறதான காமிய கர்மாக்களும் நிவிருத்தி கர்மாக்களாகிறதான நிஷ்காம கர்மாக்களுமாகிறதான எல்லா கர்மாக்களிலேயும் உனக்கு அஸ்தமலா மதிஹி, தோஷமே இல்லாததான புத்தியும் ஏற்படும். மூணு வரத்தை கொடுத்தார். பரமாத்மாவை தெரிந்து கொள்ளுவாய், அதை பிரவர்த்தனம் பண்ணக்கூடியதாக ஒரு புராணங்கிறதான ஒரு புது வகை இலக்கியத்தை அமைக்கப் போகின்றாய். எல்லா விதமான காமியா காமிய கர்மாக்களினுடையதான விஷயங்கள்ல உனக்கு நிரூடமானதான ஞானம் ஏற்பட கடவுதுன்னு சொன்னார்.